உலகத் தமிழர்களுக்கு ஒரு தொலைக்காட்சி தீபம்.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு சொற்சிலம்பம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சொல்லுக்குள் பொருள் தரக்கூடிய பல சொற்களை கண்டுபிடிக்கும் சுவாரஸ்யமான போட்டி நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மிக மகிழ்ச்சி. என்னுடன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க தினேஷ் வந்துள்ளார். வணக்கம் தினேஷ்.
வணக்கம் வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றும் நாங்கள் சொற்சிலம்பம் நிகழ்ச்சியிலே சந்தோஷமாக நீங்கள் எங்களோடு போட்டியிட போறீங்க. சொல்லுக்குள் தேடல், அது சொல்லாக இருக்க வேண்டும். பொருள் தரக்கூடிய சொற்களை தேடி எங்களோடு நீங்கள் சந்தோஷமாக போட்டியிட முடியும்.
நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0208 814 1818. இந்த தொலைபேசி இலக்கங்களூடாக அழைத்து எங்கள் இருவரில் ஒருவரை நீங்கள் போட்டியாளராக தெரிவு செய்து போட்டியிடலாம். பரிசு உங்களுக்கு. வலிமை போல தினேஷ் எங்களுக்கு உறுதுணையாக வழிநடத்த ஒரு சிறப்பு விருந்தினர் வந்துள்ளார்.
இன்றைய விருந்தினர் நாங்கள் எங்களோடு தமிழிலே மிகவும் ஈடுபாட்டோடு செயற்பட்டுக் கொண்டிருப்பவர். அது மட்டுமில்லாமல் சைவத்துக்குமாக தன்னுடைய பணியை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர். பொறியியல் துறையை தன்னுடைய துறையாக இருந்தாலும் கூட அவர் தமிழுக்கான ஈடுபாட்டோடு அந்த தமிழுக்கான துறையை அவர் ஆற்றி வந்து கொண்டிருக்கிறார். வட லண்டன் தமிழ் பாடசாலையினுடைய அதிபராக கடமையாற்றி பல்வேறு மாணவர்களுக்கு தமிழை கற்பிப்பதற்கு மிகவும் ஈடுபாட்டோடு அவர் செயற்பட்டு வருகின்றார். அவரை நாங்கள் இன்று அன்போடு அழைத்துக் கொள்கிறேன். வணக்கம் திரு சிவச்சந்திரன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சொல்லுங்கள், இன்று நாங்கள் வழமை போல வந்து ஏதாவது ஒரு புது சொல் அறிமுகப்படுத்துவோம். அதே சமயம் ஒரு மரபு தொடர், ஏதாவது ஒரு பழமொழி. இன்று நீங்கள் கொண்டிருக்கிற புது சொல் இது
தொல்காப்பியம்.
தொல்காப்பியம்.
தொல்காப்பியம் அந்த சொல் எங்கிருந்து எப்படி அந்த சொல்லுடைய இது இருந்தது என்றபடியே தன்னுடைய ஆழமான விடயங்களை கொஞ்சம் தொட்டுக்கொள்ள முடியுமா?
ஆமாம், சீவை தாமோதரம் பிள்ளை என்ற பேரறிஞர் கூறுகிறார், தொல்காப்பியம் எழுதப்பட்ட காலம் வந்து 12,000 வருடங்களுக்கு முன்பு என்று கூறுகின்றார். அதே மாதிரி சி கணேசையர் என்ற அறிஞரும் அவர் கூறுகின்றார், அவரும் 12,000 வருஷத்துக்கு முற்பட்ட தான் கூறுகின்றார். தொல்காப்பியம் என்று சொன்னால் தொன்மையான காப்பு, காத்தல், அதாவது எங்களோட நூல்களை, சங்ககால நூல்களை பாதுகாக்கிறது. அப்போ அதை பற்றி, அது உண்மையில் இலக்கணம்தான் அது. ஆனால் எங்கள் வாழ்வை பற்றியும் அதை கூறுகின்றது. தொல் காப்பு இயம் என்று அதை பிரித்து சொல்லலாம். தொல் காப்பு இயம் என்று நாங்கள் பிரித்து கூறலாம்.
கப்பு.
எனவே தமிழ் மக்கள் கட்டாயமாக தங்கள் வீடுகளில் தொல்காப்பியம் என்ற நூலை வாங்கி வைத்திருக்க வேண்டும். முழுதும் படிக்கிற கடினம். 1610 சூத்திரங்கள் இருக்கின்றன. அது படிக்கிறது கடினம். இருந்தாலும் தமிழருக்கு அடிப்படை நூல் இப்போ இருக்கிற உயிரோடு இருக்கிற நூல் தொல்காப்பியம். மிச்சமெல்லாம் உங்களுக்கு தெரியும், கடல்கோள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, அகத்தியம் அதெல்லாம் அழிஞ்சு போச்சு என்றபடியால் நான் கொண்டு வந்த சொல் வந்து இன்றைக்கு தொல்காப்பியம்.
அதாவது அந்த நூல் எங்களோடு இருக்க வேண்டும், அந்த வாழ்க்கையுடைய பல்வேறு நடைமுறைகளை அது சொல்லிச் செல்கிறது என்ற விடயத்தை எங்களுடைய விருந்தினர் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பத்மினி,
அதே சமயம் தினேஷ் பாருங்கள், அந்த தொல்காப்பியம் என்ற சொல்லுக்குள்ளே வந்து 3 சொற்கள் அவர் காட்டியிருக்கின்றார். எங்கள் நிகழ்ச்சிக்கு பொருத்தமாக தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் இன்று மரபு தொடர் இல்லாத பழமொழி ஏதாவது ஒன்று இன்று கொண்டிருக்கிற சொல்.
கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. இது நாங்கள் ஒரு மரபு தொடராக பாவிக்கின்றோம். உண்மையிலே இதை படித்த பாட்டுன்ற ஒரு ரெண்டு வரி. அப்போ அது இயற்றினவர் ஔவையார் என்று புலியூர் கேசிகன் சொல்லுகிறார்.
ஓகே. அதே சமயம் தினேஷ், நாங்கள் வந்து அடுத்ததா எங்களோட போட்டியிட வந்திருக்கும் நேர் யார் என்று பார்த்து விட்டு வருவோம். வணக்கம்.
வணக்கம் மூவருக்கு. நான் பத்மினி கமலாந்தன். மூவரும் நலமா இருக்கிறீங்களா?
நலமோடு இருக்கிறோம் பத்மினி கமலகாந்தன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கிறோம், நன்றி.
சரி, சொல்லுங்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நீங்கள் எப்படி எந்த வேளையில் இதெல்லாம் கேள்விப்பட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
கற்றது கொஞ்சம், நாங்கள் இன்னும் கற்க வேண்டியது கணக்கை இருக்கிறது. ஆனால் முடிவில் எங்களுக்கு தெளிவாக நீங்கள் விளக்கம் சொன்னீர்கள் என்ற நம்பிக்கையோடு போட்டிக்கு போவோம்.
கண்டிப்பாக போட்டிக்குள் போவோம். எங்கள் இருவரில் யாரை தெரிவு செய்ய போறீங்க?
உங்களை தான், பத்மியை தான்.
உங்க
பத்மினிக்கு பத்மினியா போட்டி?
ஆமாம்,
சரி, கண்டிப்பாக தினேஷ், நாங்கள் போட்டிக்குள் செல்வோம்.
சரி,
எழுத்து திரையில் வந்தா பிறகுதான் நீங்க நிமிஷத்தை துவங்க வேணும்.
நிச்சயமாக. அதாவது அதுக்கு பிறகுதான் நேரம் கூட ஆரம்பிக்கும். அதிலும் கூட உங்களுக்கு பல்வேறு வசதியெல்லாம் இருக்கு இல்லையா பத்மினி கமலகாந்தன்?
ஆமா
சரி. ஆகவே நிச்சயமாக நாங்கள் அப்படித்தான் ஆரம்பித்துக் கொள்ள போகிறோம். இந்த சொல்லை பாருங்கள். முதலாவது சொல்லு என்ன என்று நீங்க தெரிந்து கொள்ளலாம்.
முதலாவது சொல்லு சாத்தியப்பாடு
சாத்தியப்பாடு. இந்த வழியில நீங்கள் சொல்லை நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்க்கக்கூடியதாக இருக்க போகிறது. அந்த வேளையில் நாங்கள் நேரத்தை ஆரம்பித்துக் கொள்கிறோம். பத்மினி கமலகாந்தன், சாத்தியப்பாடு என்பது உங்களுக்கான முதலாவது சொல். நேரம் ஆரம்பித்து விட்டது. எந்த ஒரு விடயத்துக்கும் சாத்தியமான விடயங்கள், சாத்தியமில்லாத விடயங்கள் என்று பார்க்க முடியும் இல்லையா?
இருக்கும். ஆமாம்,
எத்தனை சொற்கள் சொல்லுங்கள்.
நான் ஒரு 6 சொல்லுகள் இருக்கிறேன். 6 7.
சரி, பார்க்கலாம். நேரம் சென்று கொண்டிருக்கிறது.
பத்மினி என்ன சொல்லுகிறான்னு பார்ப்போம்.
ரெண்டும் பத்மினி. ஆகவே பத்மினி கமலகாந்தனோடு பத்மினி இங்கே இருக்கிறார். நேரம் சென்று கொண்டிருக்கிறது. பத்மினி கமலகாந்தன்.
ஆமா ஆமா
ஆமா ஆமா, சத்தம் போடாம எழுதுறீங்க என்ன?
ஆமா.
நேரம் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் 15 வினாடிகள் மட்டும்தான் இருக்கிறது உங்களுக்கு. ஆகவே விரைவாக நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள்.
மிகவும் கடினமாக இருக்கு தினேஷ்.
அப்படியா? ஆஹா, சரி. மிகவும் கடினமாக இருக்கிறதா? நேரம் நிறைவடைய போகிறது. சரி, நேரம் நிறைவடைந்திருக்கிறது.
ஆமா,
சொல்லுங்கள், எத்தனை சொற்களை எழுதியிருக்கிறீங்க பத்மினி கமலகாந்தன்?
6 சொல்ல எழுதி இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், ஆனால் அது என்னவோ தெரியவில்லை.
என்னமோ தெரியும்.
பா
அதை குறித்துக் கொள்ளலாம். பா
சா
அடுத்த சொல் என்னது?
சா
சா.
சா.
பாடு, சாதி, பாத்தி,
ம்ஹும். ம்ஹும்.
சாடு. சாடுகிறது சாடு.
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 ம்.
சரி.
எத்தனை சொற்கள்? அத்தனை சொற்களும் சரியாக இருக்கிறதா?
பா சா பாடு சாதி பாத்தி. உங்களுக்கு தெரியும் பாத்தி,
பா.
பார்த்தி.
வயல் பாத்தி இல்லையா?
ம்ஹும்.
பாத்தி, சாடு, சாடுதல், சாடு.
ம்ஹும்.
மற்றவர்களை சாடிக்கொள்ளுதல்.
ம். <laughs> ஸோ எல்லாமே 6 இருக்கு.
சரி, ஆகவே 6 சொற்களும் சரி.
6 சொற்கள் சரி.
தினேஷ், எந்த சொற்கள் பார்க்கவே தேவையில்லைன்னா அதை விட குறைவா தான் இருக்கு.
அப்படியா?
4 சொற்கள் எழுதியிருக்கிறார்.
ஆமாம், அதில் பொருள் தரக்கூடிய சொற்கள் எத்தனை?
ம்.
பாடு, சாதி, சாப்பாடு, சாடு.
சாப்பாட்டை விடவில்லை. அப்படி.
சாப்பாடு முக்கியமான விஷயம் எல்லாம் விட முடியாது.
சரி சரி. ஆகவே பத்மினி கமலகாந்தன் நீங்க வென்றிருக்கிறீங்க.
ஆமா, நன்றி, வணக்கம். சாப்பாட்டை விட்டு விட்டேன், என்னன்னா சாப்பிட்டு முடித்து விட்டேன்.
அப்படியா?
சாப்பிடாமல் அடுத்த முறை வரும் தான் ஞாபகம் இருக்கும்.
ஆனால் அந்த சொல்லுக்குள் சாப்பாடு இருக்க வேண்டும்.
ஆமாம்
சரி, ஆகவே மிக்க நன்றி. நீங்கள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்கு பத்மினி கமலகாந்தன்.
ஆமாம், நன்றி, வணக்கம் மூவருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாங்க பத்மினி கமலகாந்தனுடைய பெயரை.
வெற்றி பெட்டிகளை நாங்கள் இட்டு எழுதிக் கொள்கிறோம். ஆகவே உங்களுக்கும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பரிசு நிச்சயமாக வந்து சேரும். என்ன பரிசு என்றால் ஈஸ்ட் ஹாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ் வழங்குகின்ற அழகான பரிசு. அது மட்டுமல்லாமல் பூஜா சில்க் வழங்குகின்ற டிஸ்கவுண்டோடு கூடிய வவுச்சர் கூட உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த வேளையிலே அடுத்த நேயரை அழைத்துக் கொள்ளப் போகிறேன். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
யார் இது, எங்கிருந்து?
ரஞ்சி லண்டனிலிருந்து.
யாரு?
யார் பேசுறீங்க?
ரஞ்சி லண்டனிலிருந்து.
ரஞ்சி, நலமா இருக்கிறீங்களா?
ரஞ்சி.
ஓ, நான் நல்ல நலமா இருக்கிறேன். நீங்க?
நாங்க
மிகவும் நல்ல நலமாக இருக்கிறோம். ரஞ்சி சொல்லுங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
ஓ, நாங்க எவ்வளோதான் தான் படிச்சாலும் அது வந்து கை மண் அளவு தான் இருக்கு. அந்த கொஞ்சம் தான் படிச்சிருக்கிறோம், இன்னும் படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு.
அப்ப தொடர்ந்து படிக்க வேணுமா?
ஓ, தொடர்ந்து படிக்க வேணும்.
ஐயோ, அப்ப சின்ன பிள்ளையா இருக்க கொஞ்சம் படிக்கிறது கள்ளம் இல்லையா நீங்க?
இல்ல
இல்ல.
இல்லையா?
இல்ல,
சரி, நல்ல விஷயம்.
சரி,
யார போட்டிக்கு தெரிவு செய்ய போறீங்க ரஞ்சி?
உங்களை தான்.
அப்படியா?
உங்களுக்கு தான் அது
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம். அப்போ உங்களுக்கான சொல் என்னவென்று பார்த்து விட்டு வருவோம்.
ஓ.
என்ன சொல் என்று பார்த்து விட்டு வரோம். ரஞ்சித் தயாரா இருக்கிறீங்களா?
ஆமாம்.
வணக்கம் ரஞ்சி. மணி மண்டபம்.
மணி மண்டபம். உங்களுக்கான நேரமும் ஆரம்பிக்கப்படுகிறது.
ஆம்.
திரையில் அந்த சொல்லை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ.
தினேஷ் ஆரம்பிச்சாச்சா?
ஆரம்பித்து விட்டேன். ஆனால் ரஞ்சி உஷாராக என்னை தெரிவு செய்தால் வெல்ல போறா உனக்கு.
மணி மண்டபம். நீங்க சொல்லுங்க, இந்த சொல்லுக்குள்ள எத்தனை சொற்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
நான் எனக்கு தெரிஞ்ச